இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். முதல்ல சனி பகவான் எப்போ வந்து வக்ரம் பெற போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி தற்போது இருக்கின்ற மீன ராசியில சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். எப்போ வக்ர நிவர்த்தி அடைய போறார் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள் வந்து சனி பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில பயணிக்கிறார் ஒரே ராசியில. இது விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும், சனி பகவான் மூலம் கிடைக்க போகின்ற சாதகமான சாதகமற்ற விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வரும். அனுஷ நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வருங்க. அதோட அதிபதி சனி பகவான் தான். பொதுவாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியை இரண்டு பகுதியை நம்ம பிரிச்சுக்கலாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ரெண்டு மாசம் ஒரு பீரியடாகவும் அடுத்த ஒரு மூன்று மாதங்கள் இன்னொரு பீரியடாகவும் பிரிச்சுக்கலாம் இவங்களுக்கு மட்டும், சரிங்களா? அதாவது என்னன்னா, இந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல சனிக்கு வந்து செவ்வாயினுடைய தொடர்புகள் இருக்கும், செவ்வாயினுடைய பார்வை இருக்கும். அதுல குறிப்பா ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கன்னியில செவ்வாய் வந்துடுவார். செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துப்பாங்க, சரிங்களா? இங்க ராசிநாதன் நட்சத்திர அதிபதி ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. இந்த சனியும் செவ்வாயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி கிரகங்கள், சரிங்களா? அதாவது இயற்கை எதிரிகள் இவங்க ரெண்டு பேருமே. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் சரி, அது பிரச்சனை தான். அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு சனி செவ்வாயின் தொடர்புகள் கிடைக்கிறது சிறப்பு கிடையாது. அது ராசிநாதனுக்கு கிடைக்கிறது சிறப்பு கிடையாது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் வந்து தடுமாறும். எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு எல்லா காரியத்தையும் செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க. அதாவது முன் யோசனையின்றி சில காரியங்கள்ல இறங்கிட்டு செய்துவிட்டு அதன் பிறகு யோசிப்பீங்க, வருத்தப்படுவீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை ரீதியாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சில பேருக்கு வேலை இழப்பு ஏற்படுறது, சில பேருக்கு டீ ப்ரொமோஷன் ஆக்குறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ரெண்டு மாசத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு மட்டுமே. உங்க சுய ஜாதகத்துடைய வலுவுக்கேற்ப நடக்கும். இது எல்லாருக்குமே கிடையாது, சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். அப்போ என்ன பண்ணணும், வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ரெண்டாவது, உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் மனக்கசப்புகள், மன சங்கடங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் சந்திப்பீங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் தொடர்புகள் இருக்கிறதுனால நான் சொல்றேன், சரிங்களா? அப்போ பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் நீங்க அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். அவங்க கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். கொஞ்சம் ஃப்ரீயா ஒரு அப்பா அம்மாவா இல்லாம ஒரு நண்பனாக நீங்க வந்து அவங்க கிட்ட பழகி அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகள், சிக்கல்களை கொஞ்சம் சந்திப்பீங்க. ரெண்டாவது, எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கணும். பதினோராம் இடத்துல தொடர்புகள் இருக்கு.
சரிங்களா? சனியும் செவ்வாயும் ஐந்தாம் இடம் பதினோராம் இடம் தொடர்பு கொள்றாங்க. ஸோ அப்போ வந்து எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள் ஆசைகளை குறைச்சிக்கணுங்க. முக்கியமா உங்களோட எண்ணங்கள், நீங்க செய்யற செயல்கள், உங்களுடைய ஆசைகளால தான் பிரச்சனையே வரும். அப்போ என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில்? பெரிதளவுக்கு ஆசைப்படாதீங்க, இருக்கிறதே போதுன்ற எண்ணத்தை அதிகமாக வளர்த்துக்குங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க, எதையுமே வந்து அவசரப்பட்டு இறங்காதீங்க. குறிப்பாக பணம், பொருள் சார்ந்த விஷயத்துல அவசரப்படாதீங்க. குறிப்பா <clears throat> இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்மியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா அதிகமான லாபத்தை கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை மயக்கிற மாதிரி உங்களை கவருகின்ற வகையில நிறைய பேர் உங்களை அணுகுவாங்க. சரிங்களா? நிறைய விஷயங்கள் நீங்க பார்ப்பீங்க. பத்தாயிரம் ரூபாய் போடுங்க, ரெண்டு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கவருகின்ற வகையில நிறைய பேர் நிறைய விஷயங்களை நூதனமான முறையில உங்களை அணுகுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்பி பெரும்பாலும் ஏமாந்து போகாதீங்க. உழைக்க உழைச்சி சம்பாதிங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். குறுகிய வழியில சீக்கிரமா பணம் வந்துரும்னு சொல்லிட்டு சில விஷயங்களை இறங்காதீங்க. இந்த ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங்கு, ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் பெருசா போகாதீங்க, கண்டிப்பா மாட்டிப்பீங்க. சரி, அடுத்த ஒரு மூன்று மாத காலங்கள் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும், பிரச்சனைகள் குறையும். சரிங்களா? கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். தைரியமா சில காரியங்கள்ல சில முயற்சிகளை ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. எண்ணங்கள் தெளிவாகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். பிள்ளைகளை நினைத்து உங்களுடைய வாழ்க்கையில இருந்த கவலைகள் சரியாகும். சரிங்களா? பசங்களுக்கும் சரி, ஒரு காது குத்து, திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள் நடத்தி முடிப்பீங்க. அதே போல ஒரு வீடு, மனை, வாகனம் சார்ந்த முயற்சிகளை அமைத்துக் கொள்வதற்கான சில வாய்ப்புகளையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை இது வந்து அமைத்து கொடுக்கும். சரிங்களா? புத்திர பிராப்தி இன்னும் கிடைக்கலன்னா இந்த காலகட்டங்கள் அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்களை இது வந்து அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வேலை ரீதியாக மட்டும் கொஞ்சம் இழுபறிகள், சலிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொஞ்சம் விரக்தி, அலைச்சல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் இருக்குங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல கேது, கேது பத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் இது போன்ற அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டங்கள்ல உங்களோட முயற்சிகள் எதுவாயினும் அதில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் உறுதியாக சில பேருக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுக்கும் நம்ம சொந்த ஜாதகம் பார்க்கணும். சரிங்களா? ஆனா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு முழுமையா கை கொடுக்குது. நீங்க வந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வந்து கிளிக் ஆகும். ரெண்டாவது, வேலை மாற்றம் செய்யறதுக்கும் நல்ல ஒரு நேரமாக இந்த நேரத்தை நீங்க எடுத்துக்கலாம். சுயதொழில் ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லா வகையிலையும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கு. அடுத்த ஒரு மூன்று மாதங்கள், ஃபர்ஸ்ட் ரெண்டு மாசம் தான் உங்களுக்கு சவால்கள் நிரம்பிய ஒரு காலகட்டமா இருக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு மூன்று மாத காலங்கள் ரொம்ப நல்லா இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல அதிசார கதியில குரு பகவான் பயிற்சியாகி ராசியையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பாருங்க. நிச்சயமாக ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு புதுசா நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க, செயல்படுத்துவீங்க, நல்லாவே படிப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி தூர இடங்கள்ல போய் பணி புரியறது, தூர இடங்கள்ல போய் படிக்கிறது, இது சார்ந்த விஷயங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டம் விருச்சிகம் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக ஒரு, அதாவது குறிப்பா அக்டோபர் நவம்பர் காலகட்டம்னு ஒரு பொற்காலமா தான் கண்டிப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை ஜெயிச்சு காமிப்பீங்க. எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமா சில விஷயங்கள்ல வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை பார்க்க போகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல ஒரு வசந்த காலமாக அக்டோபர் நவம்பர் காலகட்டங்கள் உறுதியாக இருக்கும் இந்த சனி வக்கர பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.